நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் மஞ்சுளா மகந்தா, ஒடிஷாவின் கியான்ஜஹரில் இருந்து. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என் மைத்துனர் ஒரு மோசமான விபத்தை சந்தித்தார். அவர் மோட்டார் பைக் ஓட்டிக்கொண்டு சென்றபோது ஒரு மரத்தின் கிளை அவர் மேல் விழுந்தது. அவர் உடனே கட்டாக்கில் உள்ள எஸ்சிபி மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவருக்கு இடுப்பின் கீழ் உணர்வில்லாமல் போனது. அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறினர். மேலும் அவர் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு நீண்ட காலம் ஆகலாம் என்று கூறினர். இருப்பினும் அவருடைய அறுவை சிகிச்சை மூன்று வாரங்களுக்கு பின்னர் நடப்பதாக இருந்தது. அவரும் அவருடைய குடும்பத்தினரும் மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்தனர். அந்த அறுவை சிகிச்சையை நினைத்து நாங்கள் அனைவரும் மிகுந்த பயத்தில் இருந்தோம். ஆலய தரிசனம், முக்தி மோக்ஷா வகுப்பு மற்றும் ஆனந்த சோமதீட்சையில் கலந்து கொண்டு ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானிடம் இயலாத நிலையில் சரணடைந்தோம். அவருக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் முழுமையாக குணமடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தோம். எங்கள் காலை கான்பரன்சில் கூட்டு பிரார்த்தனை செய்யப்பட்டது. ஸ்ரீ பரம் கருண பரம்ஜோதி அனுகிரகத்தை பொழிந்தார். அவருடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டது. மேலும் பரிசோதனை செய்தபோது அவருக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை, உடற்பயிற்சி மருத்துவத்திலேயே அவரை குணமடைய செய்யலாம் என்று மருத்துவர்கள் கூறினர். குணமடைய நிச்சயமாக ஆறு மாதத்திற்கு மேல் ஆகலாம் என்று கூறினார்கள். இருப்பினும் நாங்கள் நிம்மதி அடைந்தோம். உடற்பயிற்சி மருத்துவம் துவங்கியது. மேலும் நாங்கள் எங்கள் பிரார்த்தனைகளை தொடர்ந்தோம். வெறும் ஒன்றரை மாதத்திற்கு பின்னர் அவர் எழுந்து நின்றபோது நாங்கள் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. அவருடைய உடல் நலனில் ஏற்பட்ட அதிவேகமான முன்னேற்றத்தைக் கண்டு மருத்துவர்கள் ஆச்சரியம் அடைந்தனர். அவர் மருத்துவமனையில் இருந்து விடுவிக்கப்பட்டார். இப்போது உடற்பயிற்சி மருத்துவம் மற்றும் உடற்பயிற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். அவரால் இப்போது நடக்க முடிகிறது. இந்த பிரம்மாண்டமான அற்புதத்தை அருளிய ஸ்ரீ பரம்ஜோதிக்கு பல கோடி நன்றிகள். அவருடைய தெய்வீக கமல பொற்பாதங்களில் அளவற்ற நன்றிகளை சமர்ப்பிக்கிறோம்.